வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் பதினான்கு. ஓம் தபராஜ பதையே நமோ நம. சிறந்த முறையில் நியமம் தவறாது தவம் செய்பவர்களுள் சிறந்தவர்களான சீலர்களுடைய நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம் என்று இந்த அடி பொருள் நமக்கு விளக்குகின்றது. தவத்தினுடைய பெருமையினை முன் செய்த தவத்தின் பயனாலேயே உணர முடியும். தவந்தனின் மிக்கது ஒன்றில்லை, தாவில் சீர் தவந்தனை நேர்வது தானும் இல்லையால் தவந்தனின் அரியதொன்றில்லை, சாற்றிடில் தவம் தனக்கு ஒப்பது தவம் தாகுமே என்று கந்தபுராணம் நமக்கு காட்டுகின்றது. உலகில் எச்செல்வமும் தவ விழுப்பத்தினால் உண்டாகும். தவத்தை காட்டிலும் மேற்பட்ட செல்வம் எதுவும் இல்லை என்று நான் இப்பொழுது தெளிவாக உணர்ந்து உணர்ந்து கொண்டதே என்னுடைய தவ பயனின் பயனால்தான் என்று நம்முடைய பாம்பன் சுவாமிகள் பழனி திருப்பதிகத்தில் அருளி செய்திருக்கின்றார். இவ்வாறு தவத்தினுடைய சிறப்பை உணர்ந்த பின்பு இறைவனிடம் தவநெறியை தந்து அருளுமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். சிறந்த தவ செல்வம் வாய்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளே எம்பெருமான் அங்கே திருவெண்ணெய்நல்லூரில் ஆட்கொண்ட பிறகு அந்த தவ உணர்வையெல்லாம் உணர்ந்த பிறகு மத்தம் மத யானையின் வெண்வருப்பு உந்தி வெண்மருப்பு உந்தி முத்தம் கொணர்ந்து எற்றியோர் பெண்ணை வடபால் பத்தர் பயின்று ஏத்தி பரவும் துறையூர் அத்தா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே என்று வேண்டிக் கொள்கின்றாரே என்றால், சாதாரண மக்களாகிய நாமெல்லாம் எத்தனை உருக்கத்துடனும் ஸ்ரத்தையுடனும் தவநெறிக்கண் செல்லும் பேற்றை இறைவனிடம் கேட்டு பெற வேண்டும் அல்லவா? இதனையே நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் நாடறியும்படி கூப்பிடு நாவலர் தங்களையார் பதினாள் உலகங்களும் ஏத்திய இருநாளில் நாறு கடம்பணி யாப்பறிவோடு புரந்தர பராக்கிரமம் நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே என்று பாடி அருளுகின்றார். இந்த தவம் என்பது நமக்கு சாத்திர நூல்களிலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு முறையாக சொல்லப்படுகின்றது. சரியை கிரியைகளில் அதிகமான கருத்து செலுத்தாமல் ஞான நெறியில் நின்று ஞானமயமான பூசை செய்பவர்கள் தவராஜர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். இவர்களுக்கு ஞானமயமான திருமேனி தாங்கி காட்சி அருளுபவன் தகராலய பெருமான் தனிவேல் பெருமானாகும். தவராஜனாகிய பதி என்றும் பொருள் கொள்ளலாம். பரமன் பழனி திருத்தலத்தில் தவக்கோலத்தில் காட்சி அருள்பவன். எனவே தவராஜபதியாகின்றான். சரியை நெறியும் கிரியை நெறியும் வளரும் பொருட்டு குகப்பெருமான் வள்ளி பிராட்டியுடன் தெய்வ யானை அம்மையோடும் காட்சி அளிக்கின்றார். யோக நெறியும் ஞான நெறியும் தழைக்கும் பொருட்டு குகநாயகன் தவக்கோலம் கொண்டு காட்சி அளிக்கின்றார். இதனை நமக்கு திருத்தொடையல் என்கின்ற பனுவலில் வகுத்த முதிர் சரியையொடு கிரியையும் நற்றான் நடக்கும் வழியாயுள்ள அகத்தரம் வளாதிகத்தில் வளர்க்க வரு சக்திதனை அருகே வைத்து மிகுத்த திரு கொழுவிருப்பை யோகமுடன் ஞானமதும் மேன்மேல் ஓங்க சகத்த இகழ் துறவரமுத்தே தவசி வடிவெடுப்பை சய வேலோனே என்று பாடி அருளிருக்கின்றார். தவமாகவும் தவப்பயனாகவும் விளங்குபவன் சண்முகப்பெருமானே. மெய்த்தவன்கான் மெய்த்தவத்தில் நிற்பார்க்கு எல்லாம் என்று திருநாவுக்கரசு பெருமான் பாடி அருளுகின்றார். தவநெறிகள் சாதித்து நின்றான் தன்னை என்றும் அப்பர் சுவாமி நமக்கு பாடியிருக்கின்றார். தேவர்களின் தவப்பயனாக தேவசேனாபதியாகவும் வள்ளியம்மையினுடைய தவப்பயனாக வள்ளி மணாளனாகவும் காட்சியளிக்கக்கூடிய தவராசபதி தவராஜபதி நம்முடைய சண்முகப்பெருமான் என்று இந்த அடி நமக்கு விளக்கி காட்டுகின்றது. ஓம் தவராஜ பதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.